அதிமுக நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிளியாநகர் மற்றும் ஓட்டக்கோயில் ஊராட்சிகளில் உள்ள அதிமுக நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட கிளியாநகர், ஓட்டக்கோயில் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அதிமுக நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டைகளை கிளை வாரியாக சரிபார்த்து அச்சிறுப்பாக்கம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பெரும்பாக்கம் செ.விவேகானந்தன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மதுராந்தகம் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல் கலந்து கொண்டு கழக உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி, கட்சி வளர்ச்சி பணிகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது.
அண்ணா, இங்கே டேரெக்டாக பாருங்க, இப்படி பாரு, நேராக பாருங்க, இப்படியே பார்க்குற மாதிரி.
சரி. ஓகே, அப்படியே இருமா.
ஸ்டாலின் இருக்கிறாரு. இப்ப அடுத்தது அவங்க பேரை உதயநிதிக்கு கொடுக்க போறாங்க. இப்படிதான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா குடும்ப அரசியலுக்கு அப்பாற்பட்டது எந்த கட்சி என்றால் அது அதிமுக கட்சி மட்டும்தான்.